இந்த வீடியோவில் இன்னைக்கு தினத்தந்தி பேப்பரில் வெளியான T N P S C group four தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். பொது தமிழ், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டிலிருந்து தந்திருக்கிறாங்க. மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட என்ற வரிகள் யாருடையதுன்னா ஈரோடு தமிழ் அன்பன். பொறுத்துக. கஞ்ச கருவிகள் சாலரா சேகண்டி, காற்று கருவிகள் குழல் சங்கு, நரம்பு கருவிகள் யாழ் வீணை, தோல் கருவிகள் முழவு முரசு. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் சி. கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்னா புதுமை பித்தன். கண்ணதாசன் பற்றிய கூற்றுகளில் எது தவறு அப்படின்னா தென்றல், முல்லை, தமிழ் மலர் போன்ற நூல்களை வெளியிட்டுள்ளார் தான் தவறான கூற்று. ஜாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள், மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள் என்பது யாருடைய கூற்றுகள்னா மூவா. அண்ணா நடத்திய இதழ் வந்து என்னன்னா காஞ்சி. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும் என்று கூறியவர் அம்பேத்கர். மலேசியாவில் ராஜசோழன் தெரு உள்ளதை பற்றி குறிப்பிடும் மலர் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். சாலரா சேகண்டி எவ்வகை இசைக்கருவி ஆகும்? கஞ்சக கருவி. பொறுத்துக. அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயில் ஓசையும் மா கிருஷ்ணன். இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஏ ஆப்ஷனில் கரெக்டாக தந்திருக்காங்க. வணக்கம் வள்ளுவ என்ற ஈரோடு தமிழன்பன் நூல் எப்போது சாகித்ய அகாதமி விருது பெற்றதுன்னா ரெண்டாயிரத்தி நான்கு. தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் யாருன்னா தருமு சிவராமு. நடை எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படின்னா சி மணி. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். தவறானது எது? இதில் எது தவறுன்னா சொல்லுதல் வல்லார் பெரி நாலடியார்.
கூற்று ஒன்று, தட்சிண சித்திரம் என்னும் நூலுக்கு உரை எழுதிய மன்னன் மகேந்திரவர்மன். கூற்று ரெண்டு, சித்தன வாசலில் உள்ள ஓவியங்களை ஆசிரியர் இளங்கௌதமன் பாண்டியன் நெடுஞ்செழியன் காலத்தில் வரைந்தார். இதில் என்ன கூற்று சரி அப்படின்னா கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சிற்பக்கலை பற்றி வெளியிடும் நூலின் பெயர் என்ன? சிற்ப செந்நூல். சகோட யாழ் எத்தனை நரம்புகளை உடையது அப்படின்னா எத்தனை நரம்புகள் உடையதுன்னா பதினான்கு. டி ஆப்ஷன் தான் கரெக்டு. சிறுகதை மன்னன் என போற்றப்பட்டவர் யார்? சோ விருத்தாச்சலம். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நடத்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யாருன்னா வி முனுசாமி. பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்ச தேவ் அப்படின்னா பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாபசான் யார் அப்படின்னா புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யார் அப்படின்னா கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின்னா அனுத்தமா. இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் பியில் கரெக்டாக தந்திருக்கு. நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான். தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரியை எங்கு நடத்தி வருகிறது? மாமல்லபுரம். புனையா ஓவியம் புறம் போந்தன என்று கூறும் நூல் மணிமேகலை. நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி இப்பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா எத்திரசாலு. எத்திரசலு. சோவித்த அறிஞர் டால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பி தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யாருன்னா காந்தி. தவறானது எது அப்படின்னா வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று குறிப்பிட்டவர் கார்டுவெல். இதுதான் தவறானது. தவறானது எது அப்படின்னா தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். இது தவறான கூற்று. ஒரு மொழிக்கு பொதுவாக எத்தனை ஒலிகள் இருந்தால் போதும் என்பர்? முப்பத்தி மூணு. தவறானது எது அப்படின்னா குமரி முனைக்கு தெற்கே குமரிமலை பண்ருளி ஆகியவற்றை உள்ளடக்கி இருந்தது என்று உணர்த்தும் நூல் பரிபாடல். தான் தவறானது. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.